ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்ம நம்மளோட சாயியை ஒரு அப்பாவாக நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடவுள், குரு இது எல்லாத்தையும் தாண்டி அவர் என்னோட அப்பா, எனக்கு நல்லது தான் செய்வார் அப்படி தான் ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோடு அவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தன்னோட அப்பா கிட்ட பேசுகிற மாதிரி அவரும் தன்னோட குழந்தையை எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி தான் தன்னோட பக்தர்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் நீங்களும் நானும் விதி விலக்கு கிடையாது. அப்படிப்பட்ட நம்ம சாய்க்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக தந்தையர் தின வாழ்த்துக்களை நம்ம எல்லாரும் சொல்லிக்கலாம். நானும் சொல்லிக்கிறேன். சாயி, தந்தையர் தின வாழ்த்துக்கள் சாயி. எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ செஞ்சுருக்கீங்க, செய்துக்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் செய்ய போகிறீங்க. இதற்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? இந்த தந்தையர் தினத்தில் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்குறது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, நாங்கள் உங்களை விட்டு விலகி போயிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் உங்கள் மேலே வச்சுருக்கிற அன்பு குறைஞ்சிடக்கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீங்கள் எங்களை விட்டு போயிடக்கூடாது. நாங்கள் உங்களை விட்டு போகக்கூடாது. எப்பொழுதும் நீங்கள் எங்களுக்கு தந்தையாக இருக்கணும், நாங்கள் உங்களுக்கு குழந்தையாக இருக்கணும். இதை மட்டும் இந்த தந்தையர் தினத்தன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் சாயி, இந்த ஒரு வரம் மட்டும் கொடுங்க. எவ்வளோ வரம் கொடுத்துருக்க நீங்கள், இதையும் கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இன்றைக்கி உங்களோட பொன்மொழிகளை இந்த பதிவில் வந்து கேட்க போகிறோம். அதாவது தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு கூறிய ஒரு சில பொன்மொழிகளை வந்து கேட்க போகிறோம். உங்களோட சொற்களை கேட்க போகிறோம் இந்த பதிவின் மூலமாக. முழுவதுமாக இந்த ஒரு சில பொன்மொழிகள் நம்மளோட சாயி, நம்மளோட அப்பா நமக்கு கூறிய பொன்மொழிகள், ஒரு சில பொன்மொழிகள் மட்டும் கேட்க போகிறோம். இப்போ தொடர்ந்து முழுவதுமாக கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த தந்தையர் தினம் அன்னைக்கு உங்களோட சாய்கிட்ட, உங்களோட அப்பா கிட்ட என்ன வேணுமோ கேட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்கறது கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம நம்ம தந்தையோட சொற்களை கேட்போம். தந்தை சொற்மிக்க மந்திரம் இல்லை. ஓம் சாய்ராம். சில சமயங்களில் உங்களால் வெற்றி பெற முடியாவிட்டால் சமாளிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அந்த அனுபவம் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க உங்களுக்கு பலம் தரும். என் போதனைகளை பின்பற்றி என் மீது நம்பிக்கை கொண்டு தங்கள் கடமைகளை விடாமுயற்சியுடனும் தன்னலமின்றியும் செய்பவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். சிந்திக்கும் நேரம் குறைவாக இருந்தாலும் நல்லதையே சிந்தியுங்கள். சந்திக்கும் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் நல்லவர்களையே சந்தியுங்கள்.
ஒரு நபர் தனது குருவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டால் அவர் எந்த சூழ்நிலையிலும் பயப்படுவது இல்லை மற்றும் சிரமங்கள், துக்கங்கள், பயம் மற்றும் பிரச்சனைகள் போன்ற அசௌகரியங்கள் அவரை பாதிக்காது. உங்கள் உணர்ச்சிகளை விட உங்கள் மனதை வலுவாக இருக்க பயிற்சி செய்யுங்கள். இல்லையெனில் ஒவ்வொரு முறையும் உங்களை நீங்கள் இழக்க நேரிடும். நீங்கள் அமைதியாக இருந்தால் நன்றாக புரிந்து கொள்வீர்கள் மற்றும் உங்கள் நிதானத்தை இழக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையையும் தவறாக புரிந்து கொள்வீர்கள். எனவே உங்கள் உரையாடலில் எப்போதும் கண்ணியமாக இருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பதற்கு உங்களின் சிறந்த செயல் மற்றவர்களின் கருத்து வேறுபாடுகளை உடனடியாக எதிர்வினையாற்றாமல் பொறுமையாகவும் சாதுரியமாகவும் கையாள்வது ஆகும். கோபம், பயம், சோம்பேறித்தனம், அதிக தூக்கம், அவநம்பிக்கை இவற்றில் ஏதேனும் ஒன்றை தவறுதலாக கடைபிடித்தாலும் வாழ்க்கையில் வளர்ச்சியடைய முடியாது. கடினமான காலங்களிலிருந்து தப்பித்து துன்பங்களை சவால் செய்வதன் மூலம் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தைரியமாக இருப்பது என்பது ஒரு சிக்கலை சரியான மற்றும் திறமையான முறையில் தீர்ப்பதாகும். ஒரு நபர் தனக்கு பெரிய மற்றும் நம்ப முடியாத ஒன்றை அடைய முடிவு செய்யும் வரை அவருக்கே அவர் என்ன திறன் கொண்டவர் என்று தெரியாது. உங்கள் குரு உங்களை கருணையுடன் பார்த்தால் உங்கள் கர்ம பந்தம் உடனடியாக விலகி மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கும் மற்றும் உங்களுக்கு பெரும் பேரின்பத்தை அளிக்கும். சில நிச்சயமற்ற சூழ்நிலைகள் ஏற்படும் போது அமைதியாக இருங்கள் மற்றும் உங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியே வர உங்களை வழிநடத்தும் உங்கள் குருவை நம்புங்கள். ஓம் சாய்ராம். இப்போ நம்ம எல்லாரும் ஒன்றாக இணைந்து இந்த தந்தையர் தின பதிவின் மூலமாக நம்ம சாய் கிட்ட, நம்ம சாய் அப்பா கிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். நம்ம சாய் அப்பா கிட்ட நம்ம வேண்டியதை வந்து கேட்க போகிறோம். இப்போ நான் சொல்கிறத அப்படியே என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்ல போகிறீங்க. சொல்ல ஆரம்பிக்கிறீங்களா? நான் பொறுமையாக சொல்கிறேன், அதை கேட்டு நீங்களும் சொல்லுங்கள்.
கருணை பெருங்கடலே அடியேன். இப்போ உங்களோட பெயரை நீங்கள் சொல்லிக்கோங்க. இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன். சாயிநாதா, தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன். நான் உளமாற யாருக்கும் எந்த விதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை, செய்ததும் இல்லை. அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இருகரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன். என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதும் இன்றி தூய்மையாக உள்ளது. ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு மனதோடு பிரார்த்திக்கின்றேன். எப்போது தங்கள் அருள் பார்வை என்மேல் விழுந்து விட்டதோ நான் தங்களுக்கு மனம் முருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன். என்றென்றும் தங்கள் அருள் ஆசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சரணடைந்து விட்டேன். ஜெயம் உண்டாகட்டும். மங்களம். ஓம் சாய்ராம். இப்போ அடுத்த ஒரு நிமிடம் இந்த பதிவு அமைதியாக தான் இருக்கும். அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும்தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், நான் பேச மாட்டேன். இந்த தந்தையர் தின பதிவின் மூலமாக, அதாவது இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டுகிட்டு இருந்த அனைத்து சாய் பக்தர்களும் உங்களோட சாய்கிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன பேசுகிறோமோ அதை நீங்கள் பேசலாம். அவருக்கு நன்றி சொல்கிறதுனாலும் சொல்லலாம், இல்லை வேறு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன பேசுகிறோமோ நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அவர் கண்டிப்பாக கேட்பார். நம்பிக்கையோடு பேசுங்க. யாரும் உங்களுக்கும் சாய்க்கும் நடுவில் தூது வேணாம். நீங்கள் பேசுகிறத அவர் கேட்பார். ஏன்னா அவர் உங்களோட அப்பா. அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் அவரு கூட நம்பிக்கையோட அடுத்த ஒரு நிமிஷம் பேசுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.